gana vinoth அவருக்கே உரிய பாணியில் கலாய்க்கிறது, அது வந்து நாளுக்கு நாள் அது ட்ரெண்டாகினே போயிட்டு இருந்தது.
ம் ம் ம்
ஒரு எலியும் புண்ணியமாக தான் அவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க.
ம்
ஆனால் நேற்றைய தினத்தில் அவர் சொன்ன வார்த்தை அது தீண்டத்தகாத அந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுகிறாரு.
ம்
அந்த வார்த்தையை அவரால் எப்படி யூஸ் பண்ண முடியுதுன்னு தெரியல, அது எப்படி இவங்க அனுமதிச்சாங்கன்னு தெரியல, அதுவும் நம்ம கேள்விக்கு உட்படுத்தணும்.
ம் தெரியல. ம் ம்
எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
ஏற்கனவே பண்ற கேடுகட்ட செயல் தான். இப்போ ஃபர்ஸ்ட் சீசன்லேயே காயத்ரி வந்து சேரி பிஹேவியர்னு பேசி அடி வாங்கினது தெரியும். அதாவது ரேஜ் பைட்னா மக்கள் இவன் பேசுற தவறான விஷயத்தை பார்த்து கொந்தளிக்கிறதுல இருந்து வியூஸ் வரும் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான நோக்கத்துக்கு தான் விஜய் டிவி வந்து அவனை உள்ள விட்டுருக்கு. ஏன்னா கவின் விஷயத்துல அந்த பொறிக்கு எப்படி பேசினான்னு உங்களுக்கு தெரியும். சுஜித் நம்ம கம்யூனிட்டி தாம்மா, அவனும் நம்ம கம்யூனிட்டி தான், அவனுக்காக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்து கேடுகட்டத்தனமா பேசினவன். பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் மதுரையில நாங்களும் ஒரு ராஜ பரம்பரை தானமா, நம்ம அப்ப அந்த திமிரும் அந்த கெத்தும் நம்மளுக்கு இருக்கும்லமான்னு பேசினவன். இந்த
இல்லை, ரெண்டு விஷயத்துக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தில் தவறாக பேசினவங்க, பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உணர்ந்தா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புகிறாங்க.
ம் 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 ஈடுபட்டா ஆ ஜாதி வேதனா மட்டும் ரெட் கார்டு கொடுக்க மாட்டேங்க, பீப்லாம் போடாத, நீ கட் பண்ணு.
அடிதடி பண்ணா, வன்முறையில் ஈடுபட்டா அவங்கள ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்க. ஜாதிவாதியாக செயல்
அதை கட் பண்ணு. ஏன் சொல்றோம் அப்படின்னா, இல்ல இல்ல அவர் இப்படி பேசியிருக்கான்னு தெரிஞ்சு அதை கண்டிச்சாதானே மக்களுக்கு தெரியும் அப்படின்னா, முதல்ல விஜய் சேதுபதி கண்டிக்கணும். கண்டிக்கணுங்கிறது வந்து நீங்க வந்து இப்படி கால்பா நடந்து கூடாதுலாம் பேசக்கூடாது, இது அப்பட்டமான சாதியவாதம், இது சட்டத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லி திட்டுறது மட்டும் கிடையாது. சரவணனை வெளியே துரத்துனீங்கல்ல, பஸ்ஸில் வந்து பெண்கள் மேல கை வைப்பன்னு வெளியே துரத்துனீங்களே, இந்த ஆளு வெளியே துரத்தணும்.
அரோரா சின்க்ளேர் அவங்க பண்ண விஷயம், அந்த diwagar இந்த தீண்டத்தகாதவன் அந்த வார்த்தையை சொன்னவுடனே ஃபஸ்ட்டு ரியாக்ஷன், முதல் எதிர்ப்பு அவங்கக்கிட்டேருந்து தான் வந்தது.
ம் ம்
ஆனால் அவர்களை இந்த சமூகம் என்னவா பார்க்குதுன்றத ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பேசிட்டோம்.
ம்
ப்ளஸ்ஸு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிரத்தி இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறான். அவனை பற்றி இந்த சமூகத்துக்கு எந்த விதமான கேள்வியுமே கிடையாது. அவங்க அதை பண்ணுறாங்கன்றது தான் அங்கே பிரச்சனையாக இருக்குது. பட் அவங்க அந்த அந்த தீண்டத்தகாதன்ற அந்த வார்த்தையை அவங்க பிடிச்சி அவங்க அங்கே ஃபைட் பண்ணுறாங்க.
ஹாலிவுட்லேயே பார்த்தோம்னா, ஹாலிவுட்ன்றல அமெரிக்காவில் வந்து பான் ஆக்ட்ரஸஸ் வந்து பயங்கர முற்போக்கான கருத்துக்கள் பேசுறதை பார்த்துருக்கோம். மியா கலிஃபா வந்து பாலஸ்தீன் பிரச்சனை அப்போ அவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சமூகத்தில் இந்த முரண் எப்பயுமே இருக்குது. இப்போ அரோரா அப்படின்னா இப்படி, விஜய் பரணா அப்படி அப்படின்னு வைக்கிறீங்களா, அப்படிலாம் கிடையாது. சமூகத்தில் யார் யார் எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி உருவாகிறார்கள் அப்படின்னு ஒருத்தர் தான். அதனால வந்து இப்போ அரோரா சிங்க்லருக்கு வந்து முற்போக்கு சிந்தனையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இவங்க முற்போக்கு இல்லை அப்படின்னா ஷாக் ஆகிறதுக்கும் கிடையாது. அவன் என்னைக்காச்சும் ட்ரிகராகி சாதியவாதமா பேசுவான், அதை வச்சு கண்டென்ட் தேத்தலாம் தான் நீ பார்த்துருக்க. முதல் செருப்படி பிக் பாஸ்க்கு தான் உள்ளணும்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பிக் பாஸ் அப்படின்னு நிகழ்ச்சி வந்து வந்த போதுலேருந்தே அது ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ஒரு ஒரு டிஸ்டர்பான டாப்பிக்காக தான் அது சமூகத்தில் மாறிட்டுருக்கு. இப்போ கமல் தொடங்கி விஜய் சேதுபதி வரையும் அதை ஹோஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. சமீபத்தில் கூட வேல்முருகன் அவர்கள் அது எது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செட்டுக்கே போயிட்டு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க.
ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ம்
பலத்த போலீஸ் பாதுகாப்போடு தான் அந்த ஷூட்டிங் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ அது உள்ளே நடக்கிற விஷயங்கள் லாஸ்ட் இயரும் ஒரு எஜுகேஷன் சம்மந்தமாக ஒரு டிஸ்கஷன் மாறிச்சு. இப்போ வந்து diwakar diwakar உள்ளே போனவுடனே அவன் பைத்தியக்கார மாதிரி பண்ணாலும் பாருங்க அவனுடைய நிலை வந்து உயர்ந்துருச்சு.
ம்
Bigg Boss போயிட்டு அவள் தான் அப்படியே அப்படியே போக வேண்டியதான், மேலே மேலே நீங்கள் இதே மாதிரி கதறிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்க.
ம் ம்
பிக் பாஸில் உள்ளே போன எல்லாருமே அது மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்க தான். சில பேரை தவிர்த்துட்டு மற்ற பேர் எல்லாமே இந்த ரீல்ஸ் மூலமாக மேலே வந்தவங்க தான்.
ம் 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 ம்
ஆனால் அதில் பேசக்கூடிய வார்த்தை diwakar வந்து தொடர்ந்து diwakar gana vinoth அந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருக்குது.
ம்
அது காமெடியாக இருக்கிறப்போ gana vinoth அவருக்கே உரிய பாணியில் கலாய்க்கிறது அது வந்து நாளுக்கு நாள் அது ட்ரெண்ட் ஆகினே போயிட்டு இருந்தது.
ம் ம் ம்
ஒரு எலியும் புண்ணியமாக தான் அவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க.
ம்
ஆனால் நேற்றைய தினத்தில் அவர் சொன்ன வார்த்தை அது தீண்டத்தகாதவன் மாதிரி பேசுகிற அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுகிறாரு.
ம்
அந்த வார்த்தையை அவரால் எப்படி யூஸ் பண்ண முடியுதுன்னு தெரியல.
ம்
அது எப்படி இவங்க அனுமதிச்சாங்கன்னு தெரியல.
தெரியல.
அதுவும் நம்ம கேள்விக்கு உட்படுத்தணும்.
ம் ம்
எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த?
முதல்ல Bigg Boss நிகழ்ச்சியே ஒரு கேடுகட்ட நிகழ்ச்சி. இதை நான் ஃபஸ்ட்டு சீசன்னு சொல்கிறது நான் பார்த்ததும் கிடையாது. ஆனால் பார்க்கலனாலும் அது ஹிந்தியில் இல்லை மற்ற மொழிகளில் வரும்போது எப்படி மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுக்கிட்டு தான் வரோம். வேல்முருகன் மாதிரி அது அவரோட நோக்கம் சரியாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணிலாம் இதை வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவன் ஐம்பத்தஞ்சு கோடி அறுபது கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம போய் ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் அதில் எதுவும் மாறி இருப்பதில்லை. நம்ம மக்கள் கருத்தை மாற்றினா தான் இந்த மாதிரி ஷோக்கள் வர முடியாமல் போகும் அப்படிங்கிறத நம்மளோட கருத்து. ஆனால் பிக் பாஸ்ங்கிறது எப்பயுமே சமூக சீரழிவுக்கான ஷோ ஷோ அது வந்து சமூகத்தில் இருக்கிற இருக்கிற குரூரங்களை ஒரு அறையில போட்டு மக்கள் அதை பார்த்து ரசிக்கும்படியாக அரங்கேற்ற ஒரு ஷோ தான். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பண்ற கேடுகட்ட செயல் தான். இப்போ ஃபர்ஸ்ட் சீசன்லேயே காயத்ரி வந்து சேரி பிஹேவியர்னு பேசி அடி வாங்கினது தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது வேணுன்ட்டே இந்த மாதிரி ஒரு ஆளை நீ உள்ள விடுற அப்படின்னா என்ன அர்த்தம்? ரேஜ் பைட்டுன்னு வாங்கல்ல இப்போ. அதாவது ரேஜ் பைட்னா மக்கள் இவன் பேசுற தவறான விஷயத்தை பார்த்து கொந்தளிக்கிறதுல இருந்து வியூஸ் வரும் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான நோக்கத்துக்கு தான் விஜய் டிவி வந்து அவனை உள்ள விட்டுருக்கு. ஏன்னா கவின் விஷயத்துல அந்த பொறிக்கு எப்படி பேசினான்னு உங்களுக்கு தெரியும். சுஜித் நம்ம கம்யூனிட்டி தாமா, அவனும் நம்ம கம்யூனிட்டி தான், அவனுக்காக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு வந்து கேடுகட்டத்தனமா பேசினவன். பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் மதுரையில நாங்களும் ஒரு ராஜ பரம்பரை தானமா, நம்ம அப்ப அந்த திமிரும் அந்த கெத்தும் நம்மளுக்கு இருக்கும்லமான்னு பேசினவன். இதெல்லாம் பேசிட்டு சூரிய வந்து சூரியக்கு என்ன பெரிய இது, சூரியாவோட நான் சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கணுன்ற மாதிரி கேவலமான ஒப்பீனியன்லாம் வச்சவன அவன் சாதிய சிந்தனையோட தான் இருக்கிறான் அப்படின்னு பல முறை தெரிஞ்சும் ஒரு ஆங்கர்கிட்ட, கெலாட்டா ஆங்கர்கிட்ட உங்களை மாதிரி தேர்ட் ரேட்டடா பிஹேவ் பண்ண முடியாதுன்னு சாதியவாதியா பேசணும்னு தூக்கு உள்ள வச்சிருன்னு அர்த்தம். அவன் என்னைக்காச்சும் ட்ரிகர் ஆகி சாதியவாதமா பேசுவான், அதை வச்சு கண்டென்ட் தேத்தலாம் தான் நீ பார்த்துருக்க. முதல் செருப்படி பிக் பாஸ்க்கு தான் உள்ளணும். இது வந்து அவன் தான் குற்றவாளி, ஆனா குற்றவாளி குற்றம் செய்ய போறான்னு தெரிஞ்சு உள்ள விட்டு இல்ல புறாக்கள் கூண்டில்.
இல்லை, ஆள் எடுக்கும் போதே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாலஞ்சு இளம் வயது பெண்கள் இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு பூமர் அங்கிள் மாதிரி ஒரு ரெண்டு பேரும் உள்ள அனுப்புறது. அவங்க அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கமெண்ட் பண்ணாங்கன்னா இங்கே இருக்கிறவங்க நம்ம எல்லாம் கொதிச்சு வந்து பேசணும்.
ம்
அது மாதிரி தான் அந்த ப்ரோக்ராமை டிசைன் பண்ணியிருக்கு. அப்படி தான் நான் புரிஞ்சுக்கணும் அதை.
ஆமா, அப்படி அதாவது வந்து இருக்கிறதுலே மனிதர்களுக்குள்ள இருக்கிற நயவஞ்சகம், முதுகுல குத்துறது எல்லாரும் சேர்ந்து வரணும், வக்கரம் வரணும், ஆண்கள் பெண்களுக்கு நடுவுல இருக்கிற உறவை வந்து தவறாக பேசும் தவறாக பார்க்கும் சிந்தனை கொண்டவர்கள், அதை இரட்டு இரட்டை அர்த்தம் கொண்டு பார்ப்பவர்கள் எல்லாத்தையும் சேர்த்தா வரணும். ஏன்னா நீங்க பிக் பாஸ்ல பாக்குறீங்க எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் இந்த சீசன் நிறைய ஆகி போச்சு, நிறைய பீப் போடணும்னு விஜய் சேதுபதியே புலம்புற அப்படி அப்புறம் அந்த அளவுக்கு ஆயிருக்கு. தொடர்ச்சியாக இங்க இன்னொரு நரேட்டிவ் என்ன செட் பண்ணப்படுதுன்னா, வினோத் அவர்கள் திவாகரை கலாய்க்கிறதும் diwagar இப்படி சாதி வர்க்க காழ்ப்புணர்வோடு திருப்பி பேசுவதும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கப்படுகிறது. இதுக்கு அது எதிர்வினைங்கிற மாதிரி. நீங்க நல்லா நுட்பமா பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள், கானா வினோத் அவர்கள் கலாய்க்கிறது அப்படிங்கிறது ஒரு சமத்துவத்தை பேணுது. டேய் நீ நானும் ஒண்ணுதாண்டான்னு ரொம்ப இயல்பா இருக்கும். அது நம்ம ஃப்ரெண்ட்ஸை கலாய்க்கிற மாதிரி. எனக்கு வந்து இன்னும் சொல்ல போனா வந்து இந்த பச்சை பாஸ் எபிசோட் நீ என்ன டேய் பிரவீன பச்சை பாஸ் வருன்ற அந்த ஒரு துணியில தான் அவர் பேசுறாரு திவாகரை. ஆனா இவர் எப்படி பேசுறாருன்னா, நீ எனக்கு ஃப்ரெண்டா இருக்கவே தகுதி இல்லாதவன் பேசுறாரு. ஒவ்வொருக்குமே அவர் வந்து அங்க வினோதுங்கிறத ஒரு குறியீடா பாக்குறாரு அவரு.
இல்லை, அங்கேருந்து வெளியே வந்த பிரவீன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ம்
அவர் எல்லாரை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, diwagar வந்து அவரை நம்ம ஜோக்கரு காமெடி அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அவர் மைண்டில் ஃபுல்லாக அந்த ஹைரார்கியை எப்படி நம்ம காப்பாற்றலான்றது அவர் மைண்ட் செட்டில் ஃபுல்லாகவே இருக்குது.
ம் ம்
நீலாம் தராதாரம் பார்த்து தான், அவர் தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு, தராதாரம் பார்த்து பழகணும், த உன் தராதாரம் தெரிஞ்சிச்சு பார்த்தியா அப்படின்ற விஷயத்த பேசுகிறாரு. இது மாதிரி இந்த ஹைரார்கி, அதாவது ஒரு ஒரு ஜோக்கரான முகம், ஜோக்கரான ஆக்டிவிட்டி, ஆனால் உள்ளுக்குள்ள இது மாதிரியான ஒரு விஷத்தன்மை இருக்குது.
இது வந்து எல்லா சாதிவாதிகளுக்குள்ளும் இருக்கு. இப்போ நீங்க இந்த சௌத்ரி தேவர், சதா நாடார் வீடியோலாம் பார்த்துருக்கிறீங்க, எவ்வளோ காமெடியாக இருக்கும், நம்மளுக்கு பார்க்கும்போது சிரிப்பாக வரும். ஆனால் உள்ளடக்கத்தில் எவ்வளோ சாதி வரி இருக்குது. அதே தான் திவாகரும். diwagar வந்து diwagar வந்து பேருக்கு பின்னாடி போட்டுக்கலையோ இல்லையா, இவங்களை கேட்டகரியில் தான் அந்த ஆளு இருக்கிறான். அதாவது நான் வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்ல, அந்த சாதி வரியோட தான் அந்த ஆள் இயங்குறான் அப்படிங்கிறது ரொம்ப வெட்ட வழியாகவே தெரியுது. அந்த ஆள் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் கூட க்ளோஸாக இருக்காருன்றது சாதி பார்த்து தான் க்ளோஸ் ஆகிறாங்கிறத வெளியே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் பிக் பாஸ் பார்க்கல. நான் ஏன் பிக் பாஸ் இன்னும் வருஷம்னு சொல்றேன்னா, நல்லா பிக் பாஸ்லேருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கும்னு நினைக்கிற ஆளு, ஆனால் எனக்கும் பிக் பாஸ் கண்டென்ட் வர அளவுக்கு பிக் பாஸ் அதையெல்லாம் ப்ரமோட் பண்ணுது, இருக்கிற இருக்கிறலே குரூரங்களும் ப்ரமோட் பண்ணுது. அப்போ வெட்ட வழியாகவே தெரியுது இந்த ஆள் வந்து அவ்வளோ சாதியவாதமாக பேசுகிறான். நீங்கள் ஃபர்ஸ்ட் இதை வந்து ரஞ்சித் சொல்லியிருப்பாரு, இந்த நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோன்ற வார்த்தை எப்படி நீ டெலிகாஸ்ட் பண்றான்னு.
அதே போல இதையே நீ முதல்ல டெலிகாஸ்ட் பண்ணிருக்க கூடாது. பீப்லாம் போடாத, நீ கட் பண்ணு. அதை கட் பண்ண ஏன் சொல்றோம் அப்படின்னா, இல்ல இல்ல அவர் இப்படி பேசியிருக்கான்னு தெரிஞ்சு அதை கண்டிச்சாதானே மக்களுக்கு தெரியும் அப்படின்னா, முதல்ல விஜய் சேதுபதி கண்டிக்கணும். கண்டிக்கணுங்கிறது வந்து நீங்க வந்து இப்படி கால்பா நடந்து கூடாதுலாம் பேசக்கூடாது. இது அப்பட்டமான சாதியவாதம், இது சட்டத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லி திட்டுறது மட்டும் கிடையாது. சரவணனை வெளியே துரத்துனீங்கல்ல, பஸ்ஸில் வந்து பெண்கள் மேலே கை வைப்பன்னு வெளியே துரத்துனீங்களா, இந்த ஆளை வெளியே துரத்தணும். இந்த
இல்லை, ரெண்டு விஷயத்துக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தில் தவறாக பேசினவங்க, பெண்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உணர்ந்தா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புகிறாங்க.
ம் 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 ஈடுபட்டா ஆ ஜாதி வேதனா மட்டும் ரெட் கார்டு கொடுக்க மாட்டேங்க.
அடிதடி பண்ணா, வன்முறையில் ஈடுபட்டா அவங்களை ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறீங்க. ஜாதிவாதியாக
இன்னொன்று, இதை ஒளிபரப்புவதன் மூலமே அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவரை கண்டிச்சாலும் அவரை வெளியே விட்டு அமிச்சாலும் பொது வெளியில் இப்படி பேசலாம் அப்படிங்கிறதையே நீங்க அங்கீகரிக்கிறீங்க அதை ஒளிபரப்புறதன் மூலமா. சார், நம்ம எந்த நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு புரிதலோட நம்ம வந்து ஒளிபரப்பு செய்யணும். ஏன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாகவே இருந்தாலும் நீங்கள் தலித்தாக பிறந்திருந்தால் உங்கள் மீது செருப்பு வீசலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை, அரசியல் சூழல் இங்கே உருவாக்கி வச்சிருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்கள் பொது வெளியில் ஒரு தலித்தை பார்த்து இப்படி பேசலாம் அப்படிங்கிறது வந்து அதோட இது வந்து ஆமா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினா அந்த ஸ்கேல், இந்த ஸ்கேல்னா இப்படி எல்லா அவன் பட்ஜெட்டுக்கு எந்தெந்த பட்ஜெட்டுக்கு வந்து நீ வந்து சாதியத்தையும் தீண்டாமையும் கடைபிடி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. நம்ம செருப்பு வீசுறவனை பிடிச்சி அடிச்சிருந்தோம்னா இந்த நாயெல்லாம் வந்து வாய் பேசியிருக்காது. இந்த சூழல் எப்படி உருவாக்கி வச்சிருக்கோம் நம்ம எல்லா தளத்திலையும் பாருங்களேன். நம்ம தொடர்ந்து பேசுறோம். வேங்கை வேங்கை வயல்னு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இந்த வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏங்கிறத விட அதை வச்சு எப்படி திருமாவை லாக் பண்ணலாம், திருமா ஏன் கூட்டணி விட்டு வெளியே வரல, இந்த திருமா ஏன் கூட்டணி விட்டு வெளியே வெளியே வரலன்னு கேட்கிற எந்த நாயுமே காங்கிரஸ் ஏன் கூட்டணி விட்டு வெளியே வரல, வேங்கை வயலை வச்சு ஏன் காங்கிரஸ் வெளியே வரக்கூடாதா, மதிமுக வெளியே வரக்கூடாதா, இத்தனை கட்சிகள் இருக்குல்ல கூட்டணியில, ஏன் எடப்பாடி போராட்டம் பண்ணணும்னு ஒரு நாயா அது கேட்குதா? கேட்காது. நேரம் என்ன பண்ணும், வேங்கை வயல் எடுத்துட்டு வந்து திருமா மேல திணிக்கும். அதாவது ஒரு சாதிய வன்முறை நடந்தாலும் அதையும் தலித் மக்கள் மீதே திணிப்பதற்கான எல்லா முயற்சிகளும் நடக்கும்ல. இப்ப பாருங்களேன், சமூக வலைதளங்கள்ல எழுதுறது பூராவும் என்ன பண்ணுவாங்கன்னா பாதி வந்து diwakar மேல ஆ ஊன்னு கத்தி என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து ஒரு டோக்கன் மாதிரி, நானும் வந்து முற்போக்கா இருக்கேன் அப்படின்றது வந்து இப்ப diwakar ஒரு டார்கெட் அடிச்சு சம்பாதிச்சுக்கிடுவாங்க. இன்னொரு பக்கம் சாதியவாதிகள் என்ன எழுதுவாங்க, வினோத் மேல வந்து பட்டம் கட்டி எழுதுவாங்க. வினோத் வந்து ஆஹ் தூங்கும் போது உருட்டுக்கட்டை எடுத்து அவன் தலை மேல போட்டுருணும் சார் சொன்னதெல்லாம் பாருங்க, இவனுங்க எப்பயுமே வன்முறையாளர்கள் தான் இருக்கிறாங்கன்றது கட்டமைப்பாங்க. கரெக்டா? இதை தாண்டி ஒட்டுமொத்த சிஸ்டமே எப்படி இதுல உடந்தையா இருக்குது, பிக் பாஸ் எப்படி இதுல உடந்தையா இருக்குது, இவன் பண்றது வந்து ஏதோ வந்து போற போக்குல வந்து ஒரு சாதிய சொல் வந்து அப்படியே இது பெண்கள் மீதான இந்த சொல் இருக்கு இல்லையா, வசை சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி திட்டிட்டு போனது கிடையாது. இது ஒரு கொடூரமான சாதிய சிந்தனைன்றது அம்பலப்படுத்த தவறிடுவாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் தவறுவாங்க. இந்த தவறுறது என்ன ஆகும்னா அடுத்து என்ன பண்ணுவான், இப்போ வந்து படத்துல படத்துல முன்னாடியெல்லாம் இல்லாத ஒரு ட்ரெண்ட் இப்போ இந்த சாதியவாதிகள் எடுத்துக்கிற படம் என்னன்னா, ப்ளூ கலர் சட்டை போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு மீ மீசியை முறுக்கின மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு அவனை அசிங்கப்படுத்துறது.
அது வந்து இந்த கவுண்டம்பாளையம் ரஞ்சித் ஆகட்டும், திரௌபதி ஆகட்டும், எல்லா படத்துலையும் ஃபாலோ பண்ணிட்டு வருவானுங்க. எங்கேருந்து வருது இந்த திமிரு? அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் இருக்கவங்க அவரை டிஃபெண்ட் பண்ணுமா இல்லையா? ஒரு கலைஞரையோ இல்லை எடப்பாடி அவர்களையோ இல்லை ஸ்டாலின் அவர்களையோ கூட இப்படி இவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து படத்தில் வைக்க முடியுமா? மீம்ஸ் போடுவானுங்க, அது வேற, ஆனால் படத்தில் வைக்க முடியுமா? ஆனால் திருமாவர்களை மட்டும் எப்படி இப்படி வந்து பண்ண முடியுது? மீடியாவே கேட்குறான். மீடியா எல்லா விஷயத்திலையும் திருமாவர்கள்ட்ட கேட்குற கேள்வியே எவ்வளோ, நான் நம்ம மாரி செல்வராஜ் பேசும்போது பேசணும், சங்கர் சுந்தர் சீனா நீ கேட்குற கேள்வி வேற மாதிரி இருக்குது, மாரி செல்வராஜ்னா உன் தோரைய தோரணையே வேற மாதிரி இருக்குது. அப்ப இது ஒட்டுமொத்தமா சேர்த்து என்ன பண்ணி வச்சிருக்கிற? இன்னைக்கு diwakar திட்டம் போது தான் உனக்கு தெரியுமா diwakar இப்படின்னு? அவன் பல வாரமா இதான் பண்ணிருக்கிறான்னு தெரியும்ல. வினோத் விக்கல்ஸ்ட வந்து பேசி அழுகுறாரு. ஏங்க, ஒரு மனுஷன் கலைஞன் இல்லைங்க, ஒரு மனுஷனுக்கே தெரியணுங்க. இத்தனைக்கு பாருங்க, diwakar வந்து ஒரு கலைஞன் சொல்றாரு அவர். வினோதோட டேலண்ட்டுக்கெல்லாம் உண்மையிலே திமிரு பிடிச்சவனா இருந்தா diwakar மதிக்க கூட கூடாது. ஏன்னா வினோத் வந்து தமிழ்நாடு கானா சங்க சங்கத்தோட தலைவர் இருந்தாலும் எவ்வளோ கானா பாட்டு பண்ணியிருக்கிறாரு, எவ்வளோ அரசியல் தலைவர்களெல்லாம் இணைஞ்சு பயணிச்சிருக்கிறாரு, எவ்வளோ அவர் வந்து அரசியல் மாற்றங்களாக கடைசி இருபது வருஷம் பார்த்துருக்காரு, அதெல்லாம் கானா பாட்டில் பாடியிருக்கிறாரு, நிறைய என்டர்டைன்மெண்ட்டுக்கு பாடிருக்காரு. இப்போ கூட ஏதாவது ஒரு சினிமா பாட்டை சும்மா பாடினா பிக் பாஸ் ஷோல டக்குன்னு அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி வேற கானா பாட்டா மாத்துறாரு. அவ்வளோ ஒரு டேலண்டான அப்புறம் புலம்பு விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களாங்க பிக் பாஸ்ல. அவர் வந்து ஏங்க த தவறான வார்த்தைகள் திட்டுறாருங்க, என்னை கேவலமாக நடத்துறாருங்கன்னு ஒரு கானா கலைஞன் இன்னைக்கும் உன்கிட்ட அழுது மன்றாடணும்னு இருக்குல்ல, அதை வச்சிருக்கும் போதே தெரியும். நான் பிக் பாஸ் ரசிகர்களையும் சேர்த்து சொல்றேன், எஜுகேட்டட் சாமானிய மக்கள் வீட்டில் பார்க்குறவங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது. எந்நேரமும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு பிக் பாஸ் ரிவ்யூ பண்றீங்களா, உனக்கு எங்க அறிவு போச்சு? வினோத், நீ திவாகரோடு diwakar மாதிரி ஆயிரம் ஜாதி வெறியா இருக்கிறான், வினோத் மாதிரி இன்னொரு கலைஞன் இந்த நிலைமையில இருக்கக்கூடாதுன்னு நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? யாராவது வந்து ஏஆர் ரஹ்மான் இப்படி வந்து அழுதுகிட்டு இருந்தா எப்படி கொந்தளிச்சு எழுந்திருப்ப? ஏஆர் ரஹ்மான் மேல ஒரு குண்டூசி விழுந்தா நீ எப்படி கதறா? இல்ல ஏஆர் ரஹ்மான் விடுங்க, இன்னும் பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர், நடிகர்கள் ஒரு நாள்
சாய் அபயங்கருக்கு பிரச்சனை வந்தாலே சமூகம் கொந்தளிக்குது.
ஆஹ் சாகு அப்படிங்கிற பிரச்சனை எப்படி அனிருத் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே போனாருன்னா அவருக்கு நடந்த அநீதினு அவ்வளவு கொந்தளிக்கிறிய. ஓ gana vinoth, அப்ப உன் பார்வையில இன்னும் என்ன இருக்குது? சாய் அபயங்கர் வேற, gana vinoth வேற அப்படின்னு தானே இருக்குது. சாய சாய் அபயங்கருக்கு இருந்த ப்ரிவிலேஜுக்கு அவன் எங்க இருக்கிறான்? ஆனா gana vinoth எங்க இருந்து வந்துட்டு எவ்வளவு சாதிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ gana vinoth தூக்கி கொண்டாடணும் இந்த சமூகம். அதை பண்றியா அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். திவாகர்களை நீங்க அழு அடிச்சு ஒழிக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு கானா வினோதுகளை கொண்டாட தவறுவது அப்படிங்கிறது இன்னொரு குற்றம். இது ரெண்டையுமே செய்யாதனால தான் மீண்டும் மீண்டும் நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவன் பாருங்க, அவனுக்கு எந்த குற்ற உணர்ச்சியுமே கிடையாதுங்க. அவன் திட்டிட்டு அவன் பாட்டுக்கு அடுத்தடுத்த ஷோ போறான். ஆனா திட்டு வாங்கினவர் திருப்பி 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 அவர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல.
ஒரு
இது வந்து தொடரக்கூடாது அப்படின்றதான்.
அந்த சம்பவத்துல பார்த்தோன்னா அரோரா சின்க்ளேர் அவங்க பண்ண விஷயம், அந்த diwagar இந்த தீண்டத்தகாதவன் அந்த வார்த்தையை சொன்னவொடனே ஃபஸ்ட்டு ரியாக்ஷன், முதல் எதிர்ப்பு அவங்கக்கிட்டேருந்து தான் வந்தது.
ம் ம்
ஆனால் அவர்களை இந்த சமூகம் என்னவா பார்க்குதுன்றத ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பேசணும்.
ம்
ப்ளஸ்ஸு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிரத்தி இரநூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறான். அவனை பற்றி இந்த சமூகத்துக்கு எந்த விதமான கேள்வியுமே கிடையாது. அவங்க அதை பண்ணுறாங்கன்றது தான் அங்கே பிரச்சனையாக இருக்குது. பட் அவங்க அந்த அந்த தீண்டத்தகாதன்ற அந்த வார்த்தையை அவங்க பிடிச்சி அவங்க அங்கே ஃபைட் பண்ணுறாங்க.
ஹாலிவுட்லேயே பார்த்தோம்னா, ஹாலிவுட்ன்றல அமெரிக்காவில் வந்து பான் ஆக்ட்ரஸஸ் வந்து பயங்கர முற்போக்கான கருத்துக்கள் பேசுறதை பார்த்துருக்கோம். மியா கலிஃபா வந்து பாலஸ்தீன் பிரச்சனை அப்போ அவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சமூகத்தில் இந்த முரண் எப்பயுமே இருக்குது. இப்போ அரோரா சிங்க்ளேர் அப்படின்ற அவங்களுக்கு வந்து அதுக்காக ப்ரமோட் பண்ணுறாங்க, அதுக்காக பிக் பாஸ்குள்ளே வைக்கிறாங்கன்றது நம்ம எதிர்ப்பு இருக்குது. ஏன்னா நீ எதை ப்ரமோட் பண்ண பார்க்குற அப்படின்றது எதிர்ப்பு இருக்குது. நான் அரோரா சிங்க்ளேரை சொல்ல, பிக் பாஸை சொல்கிறேன். அவங்க ஏன் இப்படி ஆனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு சாதாரணமாக யூடியூப் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. கீழே வந்து வக்கரமாக கமெண்ட் பண்ணவனுக்கு காமெடியாக ரிப்ளை பண்ணுறேன்னா அந்த பொண்ணு ஒரு ரிப்ளை பண்ணி, பசங்க தான் அதை பலூன் அக்கான முதல்ல அக்கான ஆரம்பிச்சுதாங்க தான், பலூன் ஆரம்பிச்சுதாங்க தான். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, சரி நீ வந்து இதுக்கு தான் வர, அப்போ எதுக்கு ஓசியில் வர, காசை போட்டு வா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து, இப்போ அந்த பொண்ணு குற்றம் இல்லை, அந்த சூழலை உருவாக்க இங்கே சமூகத்தில் ஒரு இடம் இருக்குல்ல, அதை அந்த பொண்ணு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்குது. நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு ஆதரவாக பேசல, ஆனால் அந்த பொண்ணு ஏன் உருவாச்சு, அப்படி உருவாச்சுன்ற ஒரு இது இருக்கு இல்லையா. இப்போ அரோரா அப்படின்னா இப்படி, விஜய் பரணா அப்படி அப்படின்னு வைக்கிறீங்களா, அப்படிலாம் கிடையாது. சமூகத்தில் யார் யார் எங்கிருந்து வருகிறார்கள், எப்படி உருவாகிறார்கள் அப்படின்னு ஒருத்தர் தான். அதனால வந்து இப்போ அரோரா சிங்க்ளருக்கு வந்து முற்போக்கு சிந்தனையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இவங்க முற்போக்கு இல்லை அப்படின்னா ஷாக் ஆகிறதுக்கும் கிடையாது. நம்ம ஏற்கனவே என்ன சொல்றோம்னா, ஒரு படத்துல வந்து பின்னாடி பெரியாரையும் அம்பேத்கரையும் வச்சுக்கிட்டா ஒருத்தர் நம்பவும் கூடாது, அவங்கவுங்க செயல்பாடுல தான் இருக்குது. இன்னைக்கு அரோரா வந்து எதுவும் பிற்போக்கா எந்த சிந்தனையும் பதிவு செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. இந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆதரவாக தான் நம்ம பார்க்கணும். ஆனா அதான் நீங்க தொடர்ந்து பாருங்க, எல்லா விதமான ஸ்டீரியோ டைப்பும் பிக் பாஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்டீரியோ டைப்பை வளர்த்து மக்கள் ரசிக்கணும் அப்படின்றதான் வருவாங்க. ஆனா நம்மளுக்கு இந்தந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த ஸ்டீரியோ டைப் ஒண்ணுமே இல்லை. கௌரி கிருஷ்ணன் வந்து அவர் கேள்வி கேட்டார் இல்லையா, எடையை பத்தி கேள்வி கேட்டார்ல, ரெண்டாவது நாள் அவர்கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கும்போது பின்னா அந்த பொண்ணுகிட்ட ட்ரம்ப்பை பத்தியா கேட்க முடியுன்றாரு. அந்த பொண்ணுக்கு ட்ரம்ப் அரசியல் உன்னையோட நல்லா தெரியும். ஆனா நீ என்ன பண்ற, ஒரு சினிமா நடிகை அப்படின்னோடனே இவங்களுக்குலாம் என்ன அரசியல் தெரிய போகுது? பல சினிமா நடிகைகள் இங்க இந்த மாதிரி கேள்வி கேட்குற ஆம்பளைங்களை விட நிறைய படிச்சவங்களாவும் இருக்கிறாங்க, உலக அரசியல் தெரிஞ்சவங்களாவும் இருக்கிறாங்க. அப்ப இந்த ஸ்டீரியோ டைப் இருக்கு இல்லையா, இவங்கன்னா இப்படி இவங்கன்னா அப்படி அப்படின்னு இருக்கு இல்லையா, அது எல்லா விதத்திலையும் எப்படி கானா வினோத்தை பார்த்து ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கோ அதோட வேற வேற வேர்ஷன் எல்லாமே வந்து பிக் பாஸ்குள்ள இருக்குது. அந்த ஸ்டீரியோ டைப் எல்லாம் வந்து ஊதி பெருக்கி அதுல இருந்து வந்து பணம் பார்க்க தான் பிக் பாஸ்ன்ற ஷோவே நடக்குது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கணும்னு அதே டைம் சொல்லும்போது இப்போ வேல்முருகன் மாதிரி ஆட்கள் போய் ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறோம்னா, பிக் பாஸை தூக்கிட்டு அந்த இடத்துல மக்களுக்கு வெக்க நம்ம என்ன உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்க வந்து நம்ம வந்து முற்போக்காக பேசுறத ஏதாவது ஒரு டிவியில் போட்டுட்டு பத்து மணி நேரம் ஓட விடுறதுன்னு ஏதாவது நம்ம ஏதாவது ரெடி பண்ணிருக்கோமா? அப்படி கிடையாது. அப்போ இதற்கான ஆல்டர்னேட்டிவும் இப்போ மக்களுக்கு வந்து ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வந்து குடி குடியிருக்கிறத எடுக்கணும் அப்படின்னா அங்கே குடிசையே கொளுத்தக்கூடாது, அதை வீடு கட்டி தரணும்னு இருக்கு இல்லையா? அது போல நீங்க பிக் பாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பிக் பாஸ்க்கு பதிலாக என்னங்கிற சிந்தனை அதை பத்தியும் நம்ம உரையாட ஆரம்பிச்சா தான் இந்த மாதிரி கழிவுகளை வச்ச ஷோ வராது, வேற ஏதாவது நல்ல சிந்தனைகளை வச்ச ஷோ வரும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கணும்.
அந்த வார்த்தையை பயன்படுத்திய திவாகருக்கும் அதை டெலிகாஸ்ட் செய்த பிக் பாஸுக்கும் நம்முடைய கண்டனத்தை தெரி
சட் ஃபர்ஸ்ட் கண்டனம் தெரிவிக்கணும், சட்டம் அவர்கள் மீது பாயணும், அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளலாம். தால முதல்ல ரெட் கார்டு கொடுத்து வெளியே தள்ளலாம், அரெஸ்ட் பண்ணி வெளியே வெளியே வந்தாலும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போடணும். பிக் பாஸ் மேல கேஸை போட்டு விடணும். ஏன்னா நீ இதை வந்து ஒரு ஒரு தீண்டாமை சம்பவம் நடப்பதற்கு நீ உடந்தையாக இருந்திருக்கிற, அதை டெலிகாஸ்டும் பண்ணியிருக்கிற அப்படின்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஒன்னையும் கைது செய்யலாம், உன் மேலையும் கேஸ் போடலாம், விஜய் டிவி மேல கேஸ் பண்ணுங்கிறத ஆணித்தரமா நம்ம இங்க சொல்லிக்கிறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நடிக்க ரொம்ப நன்றி.
நன்றி.